நம்ம ஆரம்பிக்க வேண்டியது கொஞ்சம் நமக்கு அதிகப்படியான நேரம் எடுத்துக்கிறனால ரெண்டே நிமிஷம் ரெண்டு கருத்துக்கள் மட்டும் நான் சொல்லிட்டு விடைபெறலாம்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த பள்ளி ஆண்டு விழாவுக்கு மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்திலிருந்து எங்களை அழைத்தமைக்கு தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நகர்மன்ற தலைவர் மற்றும் பெற்றோர் மாணவர்கள் அனைவருக்கும் எங்கள் நிறுவனம் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா ஒரு பள்ளியை வந்து கடக்காத நபர்கள் இன்னைக்கு யாருமே இருக்க முடியாது. எந்த துறையில இருக்கிற மருத்துவர், வக்கீல் எல்லாரும் யார் எந்த துறையில இருந்தாலுமே எல்லாரும் கட்டாயம் ஒரு பள்ளியில போய் ஒரு ஆசிரியர்கிட்ட கல்வி கற்றதுக்கு அப்புறம் தான் மற்ற துறைக்கு போக முடியும். அது மாதிரி பள்ளிங்கிறது என்னன்னா ஒரு பொதுவான இடம். இன்னைக்கு இத்தனை நபர்கள் இங்க இருக்கோம் அப்படின்னா இந்த பள்ளியில ஏதேனும் ஒரு வகையில நாங்கள் ஒரு தொடர்போட இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த நிமிடத்துல இந்த இடத்துல நாங்கள் அனைவரும் நம் அனைவரும் ஒன்று கூடி சந்திப்பதற்கு இந்த பள்ளி ஒரு வாய்ப்பா இருந்திருக்கிறது. ஒரு பள்ளி செயல்படணும்னா முக்கியமா என்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள், இது போன்று பள்ளிக்கு தேவையான விஷயங்களை செய்யக்கூடிய முக்கியமான நபர்கள். நான் காலையில வர்றதுக்கு நாங்க நாங்க வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய மேடம் வந்திருந்தாங்க. எனக்கு அதுவே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்களுக்கு பல்வேறு பணிகள் இருந்திருந்தா கூட இது எனது பள்ளி, இது நான் ஏதாவது செய்ய வேணும், இந்த பள்ளிக்கு நான் முதல் ஆளா, நான் கூட உங்களை ஆசிரியரோ அப்படின்னு நினைச்சேன். அவங்க இல்லம்மா நான் இந்த பொசிஷன்ல இருக்கவங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. ஒரு பள்ளியை நோக்கி எப்போது ஒரு சமுதாயம் சிறந்த முன்னெடுப்புகளை செய்தோ அப்பவே அந்த பள்ளி பல்வேறு வகையான வெற்றியை சந்திக்கணுங்கிற சந்திக்குங்கிறதுக்கு உதாரணம் தான் கலை திருவிழால எங்க ஒரு கிராமத்துல இருந்து ஒரு வில்லுப்பாட்டுல போய் நம்ம இன்னைக்கு ஸ்டேட் லெவல்ல பிரசன்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னா இத்தனை பேருடைய முயற்சியும் இத்தனை பேரோட முன்னெடுப்பும் தான் காரணம். தொடர்ச்சியா அடுத்த முறை வரும்போது வெற்றியாளரா இப்ப இன்னைக்கு போய் ஸ்டேட் லெவல்ல நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோங்கிறது நம்ம காலரை தூக்கிட்டு பெருமையா சொல்லலாம். அடுத்த முறை வெற்றி பெற்றுட்டு எல்லா பத்திரிகைகளையும், தினகரன் பத்திரிகையை மட்டுமல்ல எல்லா பத்திரிகைகளையும் பதினோராவது தொகுதி நகராட்சி பள்ளி மாணவர்களை சாதனை பயணம் வந்து ஒரு வெற்றி பயணமா மாறணும். அதற்கு ரொம்ப சூப்பரா ஹெச்எம் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்கள் உண்மையுமே சொல்லணும். சார் ஏற்கனவே சார் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு பெரிய நிறுவனங்கள்ல பெரிய பள்ளிகள்ல நடக்கக்கூடிய ஆண்டு விழாவை விட ரொம்ப அருமையான கான்செப்ட், நல்ல ஐவகை நிலங்கள், நாங்களே திரும்ப பின்னோக்கி போறோம் மருதமுலை, அழகான ஒரு உடை அமைப்பு, ரொம்ப மிக குறைந்த ஒரு மேக்கப் இருந்தா கூட அந்த தீமை ரெப்ரசன்ட் பண்ணி அந்த ஐவகை நிலங்களை ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாக்கணுங்கிற ரொம்ப தெளிவா சொல்லி முடிச்சாங்க. அடுத்து சார் சொன்ன மாதிரி அந்த வழிநெடுக அரசு பள்ளி பாடல் வந்து அப்படியே மனசுலயே நிக்குது. அடுத்த பள்ளிக்கு போகும்போது இந்த குழந்தைங்களோட பாடலை நம்ம மாவட்டம் முழுக்க மாநிலம் முழுக்க இந்த பாடலை வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கட்டாய மாநில அளவில் நம்ம மாணவிகளுடைய பாடல் கொண்டு சென்று அடையணும் அப்படிங்கிற.
மாதிரி. அடுத்து சிலம்பம் சுத்துற பொண்ணு, ரொம்ப சின்ன வயசு, கேர்ள் சைல்டு, ரொம்ப அழகா சிலம்பம் சுத்துறா. இன்னைக்கு எனக்கு சுத்த சொன்னா கூட எனக்கு சுத்த தெரியாது. அப்ப படிப்பு மட்டும் இல்லாம சிலம்பமா இருக்கட்டும், வில்லிப்பாட்டா இருக்கட்டும், பாய்ஸ் அந்த செல்போனை எவ்வளவு அழகா ஒரு கிட்டத்தட்ட ஒரு காலேஜ் பசங்க எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு சூப்பரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க பண்ணாங்க. அப்படியே அவன் நகரம், அது கிராமம் அப்படின்னா அப்படியே கிராமமா மாறி அவன் பிரசன்ட் பண்றான். நகரம் அப்படின்னா அப்படியே நகரத்து பையன் மாதிரி. நான் ஒரு ஒரு பையனோட அங்க அசைவு, அந்த உடல் மொழி எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே நான் என்ன பேச வந்தேனோ அதெல்லாம் மறந்துட்டேன். உண்மையிலுமே ஏதாவது பள்ளிக்கு போனா என்ன பேசணும்னு ஒரு நினைப்பு இல்லையா, அதையெல்லாம் அப்படியே சுத்தமா பிளாங்க் ஆகி ஒட்டுமொத்தமா கண்ணிலும் சரி மனசுலையும் சரி குழந்தைங்களுடைய அந்த இயல் இசை நாடகம், பாடலா இருக்கட்டும் நடனமா இருக்கட்டும், அதுவும் அந்த சின்ன குழந்தைங்க நீங்க யோசிச்சு பாருங்க, அன்றாட தினசரி இவங்க பள்ளியிலேயே இந்த ஆசிரியர்கள் நாங்க விட மாட்டோம், இந்த பாடத்தை நடத்தீங்களா, கார்த்திக் சார் விட மாட்டாரு, பேச்சியம்மாள் மேடம் விட மாட்டாங்க, எம்எஸ்ல அட்டண்டன்ஸ் போட்டீங்களா, என்ன எழுத்தும் போட்டீங்களா, லெசன் பிளான் பண்ணீங்களா, ஸ்காலர்ஷிப் போட்டீங்களா, தொடர்ச்சியா நாங்க எல்லாரும் பணிகள் கொடுத்துட்டே இருப்போம். இந்த பணிகளை தாண்டி எவ்வளவு நாள் அவங்க ரிஹர்சல் பண்ணாங்கன்னு தெரியாது, எங்க இருந்து இந்த இதெல்லாம் புடிச்சாங்கன்னு தெரியாது. நிச்சயமா எல்லாரும் ஒரு பெரிய அப்ளாஸ் நம்ம வந்து இந்த டீச்சர்ஸ்க்கு கொடுத்துறோம்னா, not only teachers, இவங்க இவ்ளோ எஃபோர்ட் போடுறாங்கன்னா கட்டாயம் பேரண்ட்ஸ். எத்தனை நாள் நீங்க தூங்காம இருந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அப்படி ஒரு பெற்றோரால வளர்க்கப்பட்டவங்க தான் நாங்க எல்லாருமே. போய் குழந்தைக்கு ட்ரெஸ் வாங்கியிருப்பீங்க, மேக்கப் ஜாமான் வாங்கியிருப்பீங்க. இந்த குழந்தைகளும் நேற்று இரவு முழுக்க தூங்கி இருக்கவே மாட்டாங்க. எப்படி ஏதோ சிறப்பா நடனத்தை முடிச்சிடணும் அப்படிங்கிறதுல ஒரு மகிழ்ச்சியிலே அவங்க தூங்காம இருந்து இன்னைக்கு பிரசன்ட் பண்ணியிருப்பாங்க. சோ ரெண்டு கை தான், இந்த பக்கம் நாங்க கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கோம், இந்த பக்கம் பெற்றோர்களும் இது போன்ற பள்ளிகளுக்கு ஏதாவது செய்யணுங்கிறவங்க ரெண்டு கை எசஞ்சா மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு கைதட்டலும் வெற்றியும் தொடரும் கேட்டுக்கிட்டு இது போன்ற நிறைய விஷயங்களை இந்த பள்ளி முன்னெடுக்கணும். என்எம்எம்எஸ்ல நிறைய மாணவர்கள் ஸ்காலர்ஷிப் வாங்கணும், நிறைய விஷயங்கள், நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ், அவர்களுக்கு நிறைய உதவிகள், பண உதவிகள். சார் சொன்ன மாதிரி இந்த பள்ளியில ஒரு படிச்ச மாணவன் இன்னைக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ஒதுக்கீடுல ஒரு அரசு பள்ளி மருத்துவனாகவோ இல்ல நாளைக்கு ஒரு கலெக்டராகவோ, இன்னைக்கெல்லாம் இளம்பகவத் சார்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவர்லாம் இது மாதிரி ஒரு சாதாரண குடும்பத்துல போனவங்க தான். அதனால மாணவர்கள் ஒரு இலக்கை நோக்கி பயணிங்க. இந்த உங்களுடைய இலக்குகளையோட கனவை நிறைவேற்றுறதுக்கு உங்க பின்னாடி இத்தனை பேர் நாங்க சப்போர்ட் இருக்கோம்னு சொல்லிட்டு இந்த பள்ளியும் சரி, இந்த பள்ளியில இருக்க மாணவர்களும் நிறைய வெற்றி பயணத்தை தொடரணுங்கிறத கேட்டுக்கிட்டு அதற்கு டயட் சார்பா என்னோட சார்பா என்ன உதவிகள் தேவைப்பட்டாலும் நிச்சயமா இந்த பள்ளிக்கு எப்போதுமே கிடைக்கும் கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. Thank you.